அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சம்மரில் நம்ம குடிக்கக்கூடிய இந்த இளநீர் அப்படின்ற சாதாரணமான ஒரு தண்ணி அப்படின்னு நம்ம இதை நினைக்கிறோம். ஆனால் இளநீரில் எத்தனையோ நற்பலன்கள் இருக்குது அப்படின்றது தான் உண்மை. இளநீர் குடிக்கிறதால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்ற விஷயத்த முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இளநீரில் சோடியம், பொட்டாசியம், கால்சியம், நார்ச்சத்து, இரும்பு சத்துன்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. கோடை காலங்களில் இளநீர் குடிக்கிறதால உடல் சூட்டை தணித்து நமக்கு புத்துணர்ச்சி ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். தினமும் ஒரே ஒரு இளநீர் குடித்து வரும்போது நம்முடைய வயிற்றுப்புண்கள் குணமாகுமாம். இளநீரில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து தோல் வறட்சியை போக்கி முகப்பரு உள்ளிட்ட முகம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. கோடை காலங்களில் உடல் வளர்ச்சியால் ஏற்படக்கூடிய சிறுநீர் எரிச்சல் இளநீர் குடிப்பதால் சரியாகுமாம். இளநீரில் இருக்கக்கூடிய லாரிக் ஆசிட் தோல் சுருக்கம் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னும் இளமையான தோற்றமளிக்க இது உதவியாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இளநீர் குடிக்கிறதால நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் சிறுநீர் மூலியமாக வெளியேறி நம்ம உடலானது சுத்தப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே தென்னை மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய இலை, தழை, காய், கனின்னு எல்லாத்துலேயுமே பல்வேறு பலன்களை கொண்டிருக்கு. தென்னை மரம் ஆசியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மரம். இப்போ உலகத்தினுடைய பல வெப்பமண்டல நாடுகளில் அதிகம் வளர்க்கப்பட்டு வர ஒரு பயிர் அப்படின்னு சொல்லலாம். தென்னை மரத்தினால மனிதர்களுக்கு பல்வேறு நன்மைகள் இருக்குது. நம்முடைய சமையலை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய தேங்காய் அப்படின்றது இந்த தென்னை மரத்துலேருந்து தான் கிடைக்குது. தேங்காய் தவிர இளநீர்லேயும் நிறையவே நன்மைகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இளநீர் மனிதர்களுக்கு தென்னை மரம் அளிக்கக்கூடிய ஒரு இயற்கையான வரப்பிரசாதம் அப்படின்னு பலராலையும் சொல்லப்படுது. இதனால் நம்ம உடல் ரீதியாகவும் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தோல் நோய் பரம்பரை காரணமாகவும் தோலில் தேங்கி இருக்க நச்சுக்கள் காரணமாகவும் தான் வருது. இந்த இளநீர் குடிக்கிறதால, அதாவது மருத்துவர்களாலேயே இளநீர் குடிக்கிறதால இந்த நோய் வந்து குணமாகுது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக சொரியாசிஸ் வாதி ஏற்படாமல் இந்த இளநீர் வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தோல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இளநீர் வந்து ஒரு முக்கியமான மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலை அதிகமாக வருந்த செய்யக்கூடிய உடல் உழைப்பு மற்றும் உடற்பயிற்சி எதுவுமே எல்லாத்தாலையுமே வியர்வை அதிகமாக வெளியேறி உடலுக்கு தேவையான உப்புகளும் சேர்ந்துமே அதிலிருந்து வெளியாகுது. இதனால் நம்ம இந்த டைமில், அதாவது உடற்பயிற்சிகள் செய்யும்போது நீங்கள் வந்து இளநீர் பருகுவது மூலியமாக எலக்ட்ரோலைட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த உப்புத்தன்மை நமக்கு வந்து அதிகமாக கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எலக்ட்ரோலைட் அப்படிங்கிற இந்த உப்பு உடலுடைய இயக்கத்துக்கும் சுறுசுறுப்புக்கும் ஒரு முக்கிய காரணி. இளநீர் குடிக்கிறதால உடலில் இந்த எலக்ட்ரோலைட் அப்படிங்கிற உப்புச்சத்து அதிகமாக கிடைக்குது அப்படின்னு நம்பப்படுது. உடலில் புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் தந்து சிறப்பான உடல் இயக்கத்துக்கு நம்ம இந்த இளநீரை பருகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இளநீரை அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவு குறையுமா, அதிக அளவில் குறையும் அப்படின்னும் நம்பப்படுது. இது மருத்துவ ஆய்வுகள்லேயே கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் உல உடலுக்கு தேவையான நல்ல கொலஸ்ட்ரால் சத்துக்களை ரத்தத்தில் கலந்து போகிறதுக்கு இந்த இளநீர் ஒரு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இளநீரை தொடர்ந்து குடிக்கும்போது ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதீத மன அழுத்தம் குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இதயத்திற்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க இந்த இளநீர் மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்குங்க. நெடுநாள் மலச்சிக்கல் காரணமாக பிரச்சனையில் அவதி இருக்கிறவங்க வந்து சிறந்த இயற்கை பானமாக இந்த இளநீரை எடுத்துக்கலாம். இளநீரில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, அதாவது ஃபைபர் மூலியமாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதை தினமும் குடித்து வருபவங்களுக்கு செரிமான அமில சுரப்பை சீராக்கி உணவு எளிதில் ஜீரணமாக்கவும் உதவியாக இருக்கும். வயிறு, குடல் மாதிரியான உறுப்புகள் எல்லாத்தையுமே தூய்மைப்படுத்த இது உதவியாக இருக்குது. சீதபேதி மாதிரியான கடுமையான வயிற்றுப்போக்கால் உடல் அத்தியாவசிய சத்துக்கள் எல்லாமே போயிடும். இளநீர் குடிக்கிறவங்களுக்கு இந்த சத்துக்களும் தேவையான உப்பும் வரும் அப்படின்றது சொல்லப்படுது. இந்த வீடியோவில் இளநீர் குடிக்கிறதால இத்தனை நன்மைகள் இருக்கா அப்படின்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய பயனுள்ள நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.